வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ்நாடு சுகாதாரம். இது வந்து எக்கனாமிக் டாப்பிக்கில் வந்து Education and health system in Tamilnadu அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. எஜுகேஷனை தனியாக, சுகாதாரத்தை தனியாக பார்க்கலாம். ரெண்டையும் ஒரே வீடியோவில் கொடுத்தோம்னா ரொம்ப லாங் வீடியோவாக போகும். அதனால தான் செப்பரேட் பண்ணி ரெண்டு வீடியோவாக கொடுக்குறேன். இதில் important points plus previous year கொஷின்ஸை வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ரிசோர்ஸ் எங்கேருந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா online resource plus government material தான். ஸ்கூல் புக்கில் வந்து நிறைய அவ்வளோக்கான டீட்டெயில்ஸ் நம்மளுக்கு கிடைக்காது. இது வந்து ஆன்லைன்லேருந்து தான் இதுக்கு ரிசோர்ஸ் எடுக்கணும். தமிழ்நாடோட சுகாதாரம் அப்படிங்கிறது சுகாதாரத்துறைக்கு கீழே வரும். அதுக்கு ஒரு அமைச்சர் இருப்பாங்க. சுகாதாரத்துறை அமைச்சருக்கு கீழே தான் சுகாதாரத்துறை வந்து இயங்கிட்டு இருக்கும். சுகாதாரத்துறைக்கு கீழே தமிழ்நாடு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அப்படிங்கிற துறை இயங்கிட்டு இருக்கு. அதுக்கு கீழே பார்த்தோம்னா ஒரு பத்து துறைகள் வந்து இயங்கிட்டு இருக்காங்க. அதில் ஒவ்வொரு துறையோட பேரை பார்க்கலாம். மருத்துவ கல்வி இயக்ககம், கல்லூரிகள் எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவ கல்லூரிகள் எல்லாமே இந்த இயக்கத்துக்கு கீழேயும், மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்ககம் அப்படிங்கிறது வந்து என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா அதுவும் இந்த இந்த இயக்கத்துக்கு கீழேயும் வரும். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து இயக்ககம் அப்படிங்கிறது வந்து ஆரம்ப சுகாதார மூலை நிலையங்களுக்கு மருந்து கொடுக்கறது வந்து இந்த இயக்ககத்துக்கு கீழே வரும். இந்திய மருத்துவம் மற்றும் ரோமியோபதி இயக்ககம். இந்திய மருத்துவம் அப்படின்னா எம்பிபிஎஸ் டாக்டர் இல்லாமல் சித்தா, ஆயுர்வேதா, யோகா, இயற்கை மருத்துவம், யுனானி மற்றும் யோமியோபதி, இந்த இந்த டாக்டர்ஸ் எல்லாமே இந்திய மருத்துவம் மற்றும் யோமியோபதி இயக்கத்துக்கு கீழே பதிவு பண்ணி பா ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. குடும்ப நல இயக்ககம் அப்படிங்கிறது கீழே என்ன வரும்னா குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் வந்து குடும்ப நல இயக்கத்துக்கு கீழே இருக்கும். அதாவது குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்துக்குன்னே ஒரு இயக்ககம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து கட்டுப்பாடு நிர்வாக ஆணையம், மருந்துகளாக வந்து விநியோகிக்கிறது வந்து இந்த இயக்ககத்துக்கு கீழே வரும். தமிழ்நாடு மாநில சுகாதார போக்குவரத்து கழகம்னா அதாவது சுகாதாரம் மற்றும் மருத்துவமனை சார்ந்த போக்குவரத்துகள், அதாவது ஆம்புலன்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இந்த துறையின் கீழே வரும். தமிழ்நாடு மருத்துவ பணிகள் கழகம், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம், தமிழ்நாடு மூலிகை பணியாளர்கள் மற்றும் மூலிகை மருத்துவ கழகம், இந்த துறைகள் எல்லாமே தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறை கீழே இயங்கக்கூடிய இயக்ககங்கள். அடுத்தது வந்து தமிழ்நாட்டில் வந்து என்னென்ன, அதாவது எத்தனை அரசு கல்லூரிகள், மருத்துவமனைகள், அரசு பயிற்சி கல்லூரிகள் எல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது மருத்துவம் சார்ந்த கல்லூரிகளோட விவரங்களை வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அரசு மருத்துவ கல்லூரிகள் எத்தனை அப்படின்னா முப்பத்தி ஆறு. அரசு பல் மருத்துவமனைகள் வந்து ரெண்டு இருக்குது. அரசு மருந்தாளர் கல்லூரிகள் வந்து ரெண்டு இருக்குது. அரசு இயன்முறை மருத்துவக் கல்லூரிகள் மூணு இருக்குது. செவிலியர் கல்லூரிகள் வந்து ஆறு இருக்குது தமிழ்நாட்டில். மருத்துவமனை மற்றும் அதனோடு இணைந்த நிலையங்கள், லேபு, ஃபிசியோதெரப்பி, தெரபிஸ்ட் இந்த மாதிரி படிக்கிறதெல்லாம் சேர்ந்தது இதில் ஒரு நாற்பத்தாறு இருக்குது. அரசு பல் மருத்துவ கல்லூரி ம மருத்துவமனை வந்து ரெண்டு இருக்குது. பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை ஒன்று. மகப்பேறு பெண்கள் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனை வந்து நாலு இருக்குது. குழந்தை மருத்துவமனை ஒன்று. கண் சிகிச்சை மருத்துவமனை வந்து ஒன்று இருக்குது. காசநோய் மருத்துவமனைகள் ஐந்து இருக்குது. மனநல மருத்துவமனை ஒன்றும், புனர்வாழ்வு மையம் வந்து போதையில் அடிமைப்பட்டுட்டு மீள்றவங்களுக்கு புனர்வாழ்வு மையம் ஒன்றும், கிங் நோய் தடுப்பு மருந்து மற்றும் ஆய்வக நிலையம் ஒன்றும் இருக்குது. மருந்தகங்கள் வந்து அரசு சார்ந்த மருந்தகங்கள் வந்து பதிமூணு இருக்குது. ஓகே, அடுத்தது மாநிலத்தில் வந்து சுகாதாரத்துறை திட்டம், அதாவது ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்குல்ல, அதன் மூலமாக செயல்படுத்தப்படும் திட்டங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாநில அரசு சார்பில் ஒரு ஒரு ஐந்து திட்டங்கள் செயல்படுத்துகிறாங்க. சரி, மாநில அரசு சார்பில் என்னென்ன திட்டங்கள் அமல்படுத்துகிறாங்க சுகாதார நிலையங்கள்ல அப்படின்னு பார்த்தோம்னா, மக்களை தேடி மருத்துவம், வீடுகளுக்கே சென்று முதியோர்களுக்கு வர முடியாதவங்களுக்கு வீடுகளுக்கே போய் மருத்துவம் பார்க்கறது, இது சுகாதார நிலையங்கள் மூலியமாக தான் செயல்பட்டுட்டு வருது. கர்ப்பம் மற்றும் பச்சிள குழந்தைகள் கூட்டு கண்காணிப்பு மற்றும் மதிப்பீட்டு, பேறுசார் மற்றும் குழந்தை நல பதிவேடு. ஒருத்தங்க வந்து பிரெக்னண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க பக்கத்தில் இருக்கிற ஆரம்ப சுகாதார மையத்தில் போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். அது வந்து கம்பல்சரி அப்படின்னு இப்போ அரசு கொண்டு வந்துட்டாங்க. மூணாவது மாதத்துலேருந்து போய் எல்லாமே பதிவு பண்ணி, ஏன்னா குழந்தை பிறப்பு விகிதத்தையும் அதனோட பாலின விகிதத்தையும் வந்து கண்காணிக்கிறதுக்காக அரசு கொண்டு வந்திருக்கிற திட்டம் இது வந்து எதன் மூலமாக செயல்படுத்தப்படுதுன்னா ஆரம்ப சுகாதார நிலையம் மூலமாக தான் செயல்பட்டுட்டு இருக்கு. தமிழ்நாடு சுகாதார திட்டங்கள், இதெல்லாம் மாநில அரசு திட்டங்கள். தேசிய திட்டங்கள் அப்படிங்கிறது வந்து மத்திய அரசோட திட்டங்கள். தேசிய திட்டங்கள்ல வந்து என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, பேறுசார் மற்றும் குழந்தை நல திட்டம், அனைவருக்கும் தடுப்பூசி திட்டம், தேசிய குடும்ப நல திட்டம், தேசிய இரத்த சோகை நோய் தடுப்பு திட்டம், தேசிய அயோடின் குறைபாடு தடுப்பு திட்டம், தேசிய பாதுகாக்கப்பட்ட குடிநீர் மற்றும் சுகாதார திட்டம். அனைவருக்கும் தடுப்பூசி திட்டம், தேசிய குடும்ப நலத்திட்டம், தேசிய இரத்த சோகை நோய் தடுப்பு திட்டம், தேசிய அயோடின் குறைபாடு தடுப்பு திட்டம். இந்த திட்டங்களுக்கான மருந்துகள்லாம் வந்து மத்திய அரசிடமிருந்து ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வந்து சேரும். தேசிய பாதுகாக்கப்பட்ட குடிநீர் மற்றும் சுற்றுப்புற சுகாதார திட்டம், தேசிய பூச்சிகளால் பரவும் நோய் கட்டுப்பாட்டு திட்டம், தேசிய வயிற்றுப்போக்கு நோய்கள் கட்டுப்பாட்டு திட்டம், தேசிய காசநோய் தடுப்பு திட்டம், தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டம், தேசிய எலி தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டம், ஒருங்கிணைந்த நோய்கள் கண்காணிப்பு திட்டம், தேசிய பார்வை இழப்பு கட்டுப்பாட்டு திட்டம், தேசிய புளோரியஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு திட்டம், தேசிய காது கேளாண்மை தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு திட்டம், தேசிய வைட்டமின் ஏ பற்றாக்குறை நோய் கட்டுப்பாட்டு திட்டம், தேசிய புகையிலை கட்டுப்பாட்டு திட்டம், தேசிய ஊரக நல்வாழ்வு குழும திட்டங்கள், தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டங்கள். இது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுகாதார நிலையம் மூலமாக நடைபெற்றுட்டு வந்துட்டு இருக்க திட்டங்கள் பார்த்துக்குங்க. இது மாநில அரசு திட்டங்கள், தேசிய திட்டங்கள். வீடியோவை வீடியோவை ஸ்டாப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பார்த்துக்குங்க உங்களுக்கு வேணும்னா. ஓகே, அடுத்தது வந்து முகாம் மற்றும் களப்பணிகள் அப்படின்னா என்னென்ன முகாம்கள் வந்து சுகாதாரத்துறைகள் வந்து செய்யறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஆரம்ப சுகாதார மையங்கள் வந்து செய்யறாங்க அப்படின்னா போலியோ சொட்டு மருந்து முகாம்கள், மிஷன் இந்திரா தனுஷ் தடுப்பூசி முகாம்கள், வயிற்றுப்போக்கு கட்டுப்பாடு முகாம்கள், தேசிய குடற்புழு நீக்கம் திட்ட முகாம்கள், வைட்டமின் ஏ திட்ட முகாம்கள், மாவட்டத்தின் அனைத்து வட்டாரங்களிலும் கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டம் மருத்துவ முகாம்களை நடத்துதல், காய்ச்சலுக்கான சிகிச்சை முகாம்கள், இது எல்லாத்தையுமே வந்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள் செயல்படுத்திட்டு வர்றாங்க. அடுத்தது என்னென்ன ஸ்கீம்கள் வந்து இப்போ கவர்மெண்ட் வந்து இப்போ பின்பற்றிட்டு இருக்குதுன்னு முக்கியமான ஸ்கீம்ஸுகளை பற்றி மட்டும் பார்க்கலாம். நிறையா இருக்குது, அதுலேயே லிஸ்ட் அவுட்லேயே கொடுத்துருக்க, மேலே கொடுத்துருக்க லிஸ்ட் இருக்கிற எல்லா திட்டங்களும் வந்து அரசு செயல்படுத்திட்டு தான் இருக்காங்க. இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் முக்கியமான திட்டங்களை மட்டும் கொடுக்குறேன். ஓகே, அடுத்தது மக்களை தேடி மருத்துவம் திட்டம். மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிறது என்ன, வீடுகளுக்கே வந்து போய் மக்களுக்கு மருத்துவ சேவைகளை தரதான் மக்களை தேடி மருத்துவ திட்டம். ஒருங்கிணைந்த மற்றும் விரிவான இல்லம் தேடி வரும் மருத்துவ சேவைகள் வாயிலாக நோய் சிகிச்சைக்கான தொடர் கவனிப்பு, நியாய நிலையான சேவைகளை உறுதி செய்வதுடன் குடும்பத்தில் உள்ள அனைத்து நபர்களின் சுகாதார தேவைகளை ஆவணம் செய்ய உதவுகிறது. நேராக போய் ப்ரெஷர் செக் பண்ணி சுகரு இதெல்லாம் செக் பண்ணி ரெக்கார்ட் ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. இதான் வந்து மக்களை தேடி மருத்துவ திட்டம். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு. இந்த திட்டம்லாம் என்னன்னா, சாலை விபத்துல ஒருத்தருக்கு அடிபட்டுருச்சுன்னா உடனே வந்து எந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்துனாலும், ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி கவர்மெண்ட்டாக இருந்தாலும் முதல் நாற்பத்தி மட்டு நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கான மருத்துவ செலவுகளை வந்து தமிழ்நாடு அரசே ஏற்றுக்குது. இதுதான் இன்னுயிர் காப்போம் திட்டம். ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு சேர்த்துனோடனே அட்மிட் பண்ணோடனே ஆப்ரேஷன் எல்லாமே செய்வாங்க. அதுக்கான செலவு எல்லாத்தையுமே வந்து தமிழ்நாடு அரசே ஏற்றுக்கும்.
கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டம். கலைஞர் வந்து வருமுன் காப்போம் திட்டத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுல வந்து அறிமுகப்படுத்தினாரு. ஆனால் இதை மறுபடியும் வந்து புத்துயிர் கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வந்து சட்ட சபையில வந்து பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்டுச்சு. அதன்படி ஒவ்வொரு அதாவது கிராமப்புறத்துலையும் நகரப்புறத்துலையும் வந்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மூலமாக முகாம்களை நடத்துகிறாங்க. அதன் மூலமாக உடல் பரிசோதனையெல்லாம் செஞ்சு அதுக்கு த தகுந்த மாதிரி சிகிச்சைகளை கொடுக்கறது. அதாவது நோய் வரக்கு முன்னாடியே அதை தடுக்கிறதுக்கான வழிமுறைகளை மேற்கொள்றதுக்காக இப்போ மீண்டும் வந்து அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்திட்டு வருது. தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தொடங்கப்பட்டுச்சு. தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாடு நிதி உதவி மற்றும் வழிகாட்டுதலின்படி ஹெச்ஐவி எய்ட்ஸ் தொற்று தடுப்பு பணிகளை செயல்படுத்துகிறது. மாவட்ட அளவில் எய்ட்ஸ் ஒழிப்பு திட்டங்கள் மூலம் செயல்படுத்தப்படுகிறது. அடுத்தது விரிவான அவசரகால மகப்பேறு மற்றும் பச்சிள குழந்தைகள் பராமரிப்பு சேவை. தமிழ்நாட்டில் வந்து தொண்ணூத்தொம்போது புள்ளி ஒம்பது சதவீதம் வந்து பிரசவங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் தான் நடக்குது. வீட்டில் பார்த்தோம்னா பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் தான் வந்து வீட்டிலங்கிறது நடக்குது. அதாவது பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் தான். அறுபது சதவீத பிரசவங்கள் வந்து அரசு மருத்துவமனையில் தான் நடைபெறுகிறது. நூற்றி இருபத்தி ஒம்பது ஒருங்கிணைந்த அவசர பேறுகால பச்சிளம் குழந்தைகள் பராமரிப்பு மையங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த பச்சிளம் குழந்தைகள் அதாவது மகப்பேறு மற்றும் பச்சிள குழந்தைகள் பராமரிப்பு வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாளும் கிடைக்கக்கூடிய சேவையாக வழங்குறது தான் வந்து இந்த திட்டத்தினோட முக்கிய நோக்கங்கள். அடுத்தது முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி ஒம்போதுல வந்து இந்த திட்டம் தொடங்கப்பட்டுச்சு. முதல் வந்து இந்த திட்டத்தை வந்து கலைஞர் காப்பீட்டு திட்டம்னு இருந்தால் அதைத்தான் வந்து மாற்றி இப்போ முதலமைச்சரோட விரிவான கா மருத்துவ காப்பீடு திட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழை மற்றும் குறைந்த வருவாய் பெறும் குடும்பங்கள் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் கட்டணம் இல்லாமல் உயர் மருத்துவ சிகிச்சை பெறும் நோக்குடன் தொடங்கப்பட்டது. அடுத்தது தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டம். தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டம் அப்படிங்கிறது வந்து ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை நிதி உதவியுடன் ஜப்பான் நிதி உதவியுடன் வந்து தமிழ்நாட்டில் வந்து செயல்படுத்திட்டு இருக்குது. மத்திய அரசு மற்றும் ஜப்பானோட பன்னாட்டு கூட்டுறவு முகமை ஆகியோரிடத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல கையொப்பம் பெற்றுட்டு தமிழ்நாட்டில் வந்து இது செயல்படுத்திட்டு இருக்குது. இதன் மூலம் வந்து ஒரு ஆலோசனை குழுவை வந்து அரசாங்கம் அமைச்சிருக்கு. ஆஹ் அந்த அதாவது நகர்ப்புற சாரி தமிழ்நாடு நகரப்புற சுகாதார திட்டத்தின் கீழே ஒரு ஆலோசனை குழுவை வந்து தமிழ்நாடு அரசு நியமிச்சிருக்காங்க. அந்த ஆலோசனை குழுவோட பணிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு கீழே இருக்கிற மருத்துவமனைக்கெல்லாம் சென்று சிகிச்சை வந்து சரியான முறையில் கொடுக்கப்படுதா, அப்புறம் அந்த மருத்துவமனைக்கான கட்டிடங்கள் எப்படி இருக்குது, சரியான முறையில் கட்டப்பட்டு இருக்குதா, பாதுகாப்புடன் இருக்குதா, அப்புறம் சப்போஸ் புதுசாக மருத்துவமனைகளாக கட்டிட்டு இருந்தாங்க இந்த திட்டத்தின் கீழே, அதெல்லாம் வந்து எப்படி போயிட்டு இருக்குது அப்படிங்கிற ஆய்வுகளை செஞ்சு அந்த ஆய்வுக்கான அறிக்கையை வந்து அரசுக்கு வந்து சமர்ப்பிக்கிறதா வந்து அதனோட முக்கிய பணியாக இருந்துச்சு.
அது மட்டும் இல்லாமல் மருத்துவமனை செயல்பாட்டில் இருக்கிற மருத்துவமனைகளுக்கு வழங்கப்பட கருவிகள் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த கருவிகளை போய் இவங்க டெஸ்ட் செஞ்சு அது நல்லா இயங்குதா அப்படிங்கிற ரிப்போர்ட்டை வந்து அரசுக்கு தரணும் இந்த ஆலோசனை குழு. அடுத்து தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டம். இது வந்து உலக வங்கி நிதி நிதியுதவியுடன் செய்யப்பட்டது. தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டம்ங்கிறது வந்து ஜப்பானோட நிதியுதவியோட, தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு சட்டம் அப்படிங்கிறது சாரி தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டம் அப்படிங்கிறது வந்து உலக வங்கி நிதியோட உதவியுடன் செயல்படுகிறது. அனைத்து வயதினருக்கும் சுகாதார நலவாழ்வு மற்றும் அனைவருக்குமான ஆரோக்கிய மேம்பாடு என்ற உலக சுகாதார அமைப்பின் நீடித்த வளர்ச்சி என்ற இலக்கு இத்திட்டம் செயல்படுகிறது. பார்த்தோம்னா தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம். தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ள காசநோய் இல்லா தமிழ்நாட்டை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்துல வந்து தமிழ்நாடு வந்து செயல்படுத்திட்டு இருக்குது. இதனோட ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டறிஞ்சு ஆரம்பத்திலேயே இந்த நோயை கண்டறிஞ்சு சிகிச்சை கொடுத்து தடுக்கிறது அப்படிங்கிற நாலு முக்கியமான தூண்கள் அடிப்படையில வந்து காசநோய் இல்லாத தமிழ்நாடு என்ற புதிய யுக்தியை அனைத்து மாவட்டங்களிலும் தொடங்கப்பட்டு உள்ளது. இது வந்து தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழே தமிழ்நாடு செயல்படுத்தும் ஒரு திட்டம். அடுத்து தேசிய முதியோர் சுகாதார திட்டம் அப்படின்னா தமிழ்நாட்டில் அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கின்படி பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் பதிமூணு புள்ளி ஆறு சதவீதத்தினர் வந்து முதியோராக தான் இருந்திருக்காங்க. தேசிய சராசரி வந்து எட்டு புள்ளி ஆறு தான் வந்து முதியோர். பட் தமிழ்நாட்டில் ப பதிமூணு புள்ளி ஆறு சதவீதம் வந்து முதியோர்களாக இருக்கிறதுனால அவங்களுக்கான பிரத்யேகமாக நல்ல சேவையை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டம் வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. அடுத்து தேசிய காது கேளாமை தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு திட்டம். காது கேளாமை காரணியை ஆரம்ப நிலையிலே அறிந்து அதற்கு உரிய சிகிச்சையை அளிப்பதே காது கேளாமை தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இந்த திட்டத்தின் கீழே தான் அந்த காது கேள முடியாத குழந்தைகளுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியோ இல்லை வந்து அந்த கருவியை பொருத்தியோ அவர்களுக்கு வந்து காது கேட்கறதுக்கான முயற்சிகளை வந்து அரசு மருத்துவமனையில வந்து மேற்கொண்டுட்டு வராங்க. அடுத்தது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். இதில் வந்து இவ்வளோதான் டாபிக்ஸ் இருக்குது. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவமனைகள் என்னென்ன என்னென்ன சிகிச்சை, அதாவது எது எது கீழே இயங்குது, அப்புறம் அதுக்கான நல்வாழ்வு திட்டங்கள். நல்வாழ்வு திட்டங்கள் வந்து இன்னும் நிறையா இதில் என்ன வந்துச்சு, காமராஜர் பீரியடில், அறிஞர் அண்ணா பீரியடில், ஜெயலலிதா பீரியடில், எம்ஜிஆர் பீரியடில், கலைஞர் பீரியட் அப்படின்னு ஒவ்வொருத்தர் பீரியடாக வரும்போது அவங்க செயல்படுத்தின திட்டங்கள் எல்லாம் வரும். அந்த திட்டத்தின் கீழே நல்வாழ்வு திட்டங்கள் வரும். அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கும் போதுமே இப்போ என்னென்ன திட்டங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோமோ அது எல்லாத்தையும் இன்க்ளூட் ஆயிரும். ஸோ திட்டங்கள் அப்படிங்கும்போது அந்த அரசியல் கட்சிகளை பற்றி படிக்கும்போதும் தமிழ்நாட்டோட வளர்ச்சியிலையும் வரும், கரண்ட் அஃபேர்ஸ்லேயும் வரும். ஒவ்வொரு டாபிக்லையும் நம்ம தனியாக கொடுத்துட்டு தான் வரோம். ஸோ இதுலேயே ஓவராலாக கலந்து கவர் ஆயிரும். அதை பேஸ் பண்ணி நம்ம கண்டிப்பாக எக்ஸாமில் கொஷின் கேட்கும்போது அட்டன் பண்ணுற மாதிரி தான் நான் கொடுத்துட்டு வரேன். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். இதை பார்த்தோன்னா நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், அதாவது சுகாதாரத்துக்கு கீழே என்னென்ன மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னு.
தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பொது சுகாதார மையங்களிலும் மருந்துகள் மற்றும் மருத்துவ சேவை கிடைப்பதை உறுதி செய்யும் அமைப்பு என்ன அப்படின்னா தமிழ்நாடு மருத்துவ பணிகள் கழகம். மருந்துகள் மற்றும் மருத்துவ சேவை கிடைப்பதை உறுதி செய்யறது, அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு கிடைக்குதா அப்படிங்கிறத ஃபாலோ பண்றது வந்து தமிழ்நாடு மருத்துவ பணிகள் கழகம். அடுத்தது டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு உதவி திட்டத்தின் கீழ் ஏழை கர்ப்பிணி பெண்களுக்கு வழங்கப்படும் நிதியுதவி எவ்வளோ அப்படின்னா பனிரெண்டாயிரம் ரூபாய். அடுத்து இதில் என்னன்னா என்னென்ன அமைப்பு எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அரசு மருத்துவ கல்லூரி எங்க இருக்கு அப்படின்னா எல்லா மாவட்டத்திலையுமே அரசு மருத்துவ கல்லூரி முப்பத்தாறு இடத்துல இருக்கு. இதுல எது இருக்குதோ அந்த ஆப்ஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ண வேண்டியதா. திருவள்ளூர், அதாவது புற்றுநோய்க்கான சிறப்பு மையம் அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் மருத்துவமனை அப்படிங்கிறது வந்து எங்க இருக்கு அப்படின்னா காஞ்சிபுரத்துல இருக்கு. மறுவாழ்வு சிறப்பு மருத்துவ நிறுவன மையம், அதாவது மறுவாழ்வு கொடுக்கறதுக்கான மையம் எங்க இருக்கு அப்படின்னா கே கே நகர் சென்னையில இருக்குது. பல்நோக்கு சிறப்பு மருத்துவமனை வந்து சென் தென் சென்னையில இருக்கு. அப்போ அரசு மருத்துவக் கல்லூரிங்கிறது வந்து இந்த ஃபோர்த் ஆப்ஷன் வந்திருக்கு. இந்த மீதி மூணு ஆப்ஷனையும் மேட்ச் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஃபோர்த் ஒன்று தான் ஆன்சர். மாவட்ட மனநல திட்டத்தின் குறிக்கோள்கள் என்ன அப்படின்னா மனநல திட்டம் அப்படிங்கிறது வந்து அது கவுன்சிலிங் சென்டர். ஏதாவது வந்து மென்டலி எஃபெக்ட் ஆகிறவங்களுக்கு வந்து இல்லை டிப்ரெஷனால பாதிக்கப்படுறவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறதா வந்து மனநல திட்டம். இதனோட குறிக்கோள்கள் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாவட்ட சுகாதார பாதுகாப்பு விநியோக அமைப்பில் தடுப்பு, பதவி உயர்வு மற்றும் நீண்டகால பராமரிப்பு உள்ளிட்ட மனநல சேவைகளை வழங்குதல், மனநலன் பாதுகாப்புக்கான உள்கட்டமைப்பு, உபகரணங்கள் மற்றும் மனித வளங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் நிறுவ திறனை அதிகரித்தல், இதுவும் சரி. சமூக விழிப்புணர்வுகளை ஊக்குவித்தல் மற்றும் மனநலம் சுகாதார சேவைகளை வழங்குவதில் பங்கேற்றல். நான் ஃபோர்த் ஒன்று சரி, தேர்டு ஒன்று மட்டும் தப்பு. ஏன்னா வீடுதோறும் மனநல சேவைகளை எளிதாக்குவதுங்கிறது கிடையாது. அந்த மாதிரி ஸ்கீம் இப்போதைக்கு கொண்டு வரல. அடுத்தது வந்து தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டமானது யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம் வந்து எம்ஜிஆர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. டிஎன்ஹெச்எஸ்ஆர்பி அப்படின்றால் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுபடி கீழே கொடுத்துருக்கிறதுல எதுல கவனம் செலுத்துது அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்டிருக்காங்க. எது எதுல கவனம் செலுத்துது அப்படிங்கிறது ஆப்ஷன் வந்து ஒன்று நாலு மட்டும் சரி, ரெண்டு மூணு தவறு அப்படின்னு போட்டிருக்காங்க. தமிழகத்தில் பொருள் மற்றும் பிறந்த குழந்தை பிற இறப்பு விகிதத்தை குறைக்கிறது. அடுத்தது விபத்தை பராமரித்தல், இந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் மட்டும்தான் சரி. அடுத்தது தமிழ்நாட்டில் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா சாலை விபத்தின் மூலம் ஏற்படும் இறப்பை குறைத்தல்.
அதான் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு அப்படிங்கிற திட்டத்தோட நோக்கம் சாலை விபத்தின் மூலம் ஏற்படும் இறப்பை குறைத்தல். நிதி ஆயோக் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அறிக்கையின்படி தமிழ்நாட்டின் சுகாதார குறியீடு எத்தனாவது இடத்தில் உள்ளது அப்படின்னா மூன்றாவது இடம். இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் விட்டது தான், அதுக்கப்புறம் விடலை. அதுபடி பார்த்தா தமிழ்நாட்டோட சுகாதார குறியீடு வந்து மூன்றாவது இடத்துல இருக்குது. பட் இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் படி பார்த்தா தமிழ்நாடு வந்து சுகாதாரத்தில் முதல் இடத்துல இருக்குது. தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டத்திற்கு தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டத்திற்கு நிதி உதவி எதன் மூலம் கிடைத்தது அப்படின்னா உலக வங்கி மூலம் கிடைத்தது. நகர்ப்புற சுகாதார திட்டம் அப்படிங்கிறது வந்து ஜப்பான் மூலம் நிதி உதவி கிடைத்தது. அடுத்து என்யூஹெச்பி விரிவாக்கம், Tamil Nadu urban health care project N அதாவது டிஎன்யூஹெச்பி அப்படின்னா Tamil Nadu urban health care project. அடுத்தது இந்தியாவில் மத்திய அரசாங்கத்தால் பத்தொன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது அன்று வெளியிட்ட எத்தனை நோய் தடுப்பு வழிமுறைகளை தமிழக அரசு தீவிரமாக பின்பற்றி வருகிறது அப்படின்னா ஒம்பது ஒம்பது நோய் தடுப்பு வழிமுறைகளை தமிழ்நாடு பின்பற்றிட்டு வருது. அதாவது கோவிட் நைன்டீன் பீரியடில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு அறிக்கை விடுவிச்சாங்க. அதில் ஒவ்வொரு மாநிலம் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளை சொல்லியிருந்தாங்க. அதில் கொடுத்த ஒம்பது பாயிண்ட்ஸையும் வந்து தமிழ்நாட்டு பின்பற்றிட்டு வருது. அடுத்து கீழ்கண்டவற்றை பொறுத்துக. சுகாதார திட்டங்கள் அதனோட குறிக்கோள்கள் என்ன அப்படின்னு. தமிழ்நாடு சுகாதார அமைப்பு மறுகட்டமைப்பு திட்டம் அப்படிங்கிறதோட குறிக்கோள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சமூக பொருளாதார அடுக்கின் கீழ் உள்ளவர்களின் ஆரோக்கியத்தை உயர்த்துறது தான் வந்து தமிழ்நாடு சுகாதார அமைப்பு மறுகட்டமைப்பு திட்டத்தோட நோக்கம். அடுத்தது தமிழ்நாடு சுகாதார அமைப்பு திட்டம் அப்படின்னா அதனோட நோக்கம் நகர ஏழைகளின் ஆரோக்கியத்தை உயர்த்துதல். முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டம்னா அதாவது எஸ்டிஜி த்ரீயை அடைதல். தமிழ்நாடு நகர சுகாதார திட்டம் அப்படிங்கிறது நவீன மற்றும் உயர்தர சுகாதார வசதிகளை ஏழைகளுக்கு அளிக்க நகர ஏழைகளின் ஆரோக்கியத்தை உயர்த்துதல். இதெல்லாம் நகர சுகாதார திட்டத்தின் நோக்கம். ஓகே, இந்த வீடியோவில் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் வந்து இன்னொரு டாபிக்ஸில் பார்க்கலாம். Okay, bye.